நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை என்றார் கவிஞர் கண்ணதாசன். ஒரு ஏமாற்றம், ஒரு துக்கம், ஒரு தோல்வி இவைதான் நம்மில் எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக்கக்கூடிய காரணிகள். எதிர்மறை எண்ணங்களை துவக்கத்திலேயே அழிக்காமல் விட்டால் ஆக்டோபஸ் கரம் கொண்டு அது நம்மை அழிக்க ஆரம்பித்துவிடும். சிலருக்கு அவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் இருப்பது அவர்களுக்கே தெரியாமல் இருக்கும். இதுதான் நம் குணம் என்று எண்ணியிருப்பார்கள். அதுதான் நம்மை பாதுகாக்கும் என்றும் எண்ணியிருப்பார்கள். எதுவாக இருப்பினும் நம்மில் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள சில வழிகள். உணர்ச்சிகளை மேலெழுப்பும் நிகழ்வுகளில் மனதை தளர விடாதீர்கள். மரணம் இல்லாத வீட்டிலிருந்து ஒரு பிடி கடுகு வாங்கி வா, உன் மகனின் உயிரை மீட்டுத் தருகிறேன் என்று பெற்ற மகனை பறிகொடுத்த தாயிடம் புத்தர் சொல்வார். எனவே பிரிவு, துரோகம், இழப்பு, மரணம், துக்கம் இவையெல்லாம் எதிர்பாராது வருபவை. இவை தவிர்த்து மனித வாழ்க்கை இல்லை என்பதை உணருங்கள். கடல், மலை, அருவி, மலைச்சாரல் என நம்மை மீறிய சக்தியான இயற்கையை தரிசிக்கும் போது மனித வாழ்க்கை எவ்வளவு குறுகியது என்று எண்ணி வாழும் காலம் வரை வாழ்க்கையை இனிமையாக கழிக்க துவங்குங்கள். நேர்மறையான மேற்கோள்களை கணினியில், ஃப்ரிட்ஜ் கதவுகளில் மற்றும் முகம் பார்க்கும் கண்ணாடியில் காகிதத்தில் எழுதி ஒட்டி வைக்கலாம். இதை ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் படிக்கும் போதும் மனதில் நல்ல எண்ணங்கள் விதையும். பயணம், ஒரு நீண்ட பயணம் மனதை விசாலமாக்கும், எண்ணங்களை விரிவடையச் செய்யும். ஜன்னலோர பயணம், ரயில் பயணம் உங்களுக்குள் புது எண்ணங்களை புகுத்தும். கோவில்கள் ஆன்மீக தலம் என்பதையும் தாண்டி நேர்மறை எண்ணங்கள் மிகுந்த ஒரு இடம் என அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட இடம். கோவில்கள் எதிர்மறை எண்ணங்களை விரட்டுவதால் தான் அங்கு சென்று வந்தால் மனம் கொஞ்சம் நிம்மதி அடைகின்றது. எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருப்பதால் மனம் துருபிடித்துவிடும். அது நாளாவட்டத்தில் கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். புத்தகங்கள் படிப்பது, நகைச்சுவை நிகழ்ச்சி பார்ப்பது, நீண்ட தூரம் வண்டி ஓட்டுவது, தியானம் செய்வது இவையெல்லாம் எதிர்மறை எண்ணத்திலிருந்து உங்களை தற்காலிகமாக காக்கும். அதன் பின் மெல்ல அந்நிலை மாறும் நேர்மறை எண்ணத்திற்கு வருவீர்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்கக்கூடிய நெருங்கிய நண்பரோ உறவினரோ இருந்தால் அவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். வளர்ப்பு பிராணி வீட்டில் இருந்தால் அவற்றுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். உடற்பயிற்சி செய்யுங்கள். புது வகையான உணவை சமைத்து சாப்பிடுங்கள். புதிய எந்த ஒரு விஷயத்தையாவது கற்றுக்கொள்ளுங்கள். சிந்தனையாளர் நீட்சே சொல்வது போல, எது நம்மை கொல்லாமல் விடுகிறதோ அது நம்மை பலமானவர்களாக்கி விடுகிறது. இதுவரை நாங்கள் சொன்ன எந்த ஒரு விஷயமும் உங்கள் துயரிலிருந்தோ மனக்குழப்பத்திலிருந்தோ அல்லது வேறு எந்த எதிர்மறை சிந்தனைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்ற முடியவில்லை என்றால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்புங்கள். இந்த உலகில் எதுவும் தற்காலிகமானதுதான், எதுவும் கடந்து போகக்கூடியதுதான். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை என்று உடைந்து போகாமல், பிரச்சனைகள் நமக்கு ஏதோ ஒரு விழிப்புணர்வையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தவே வந்துள்ளது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். சந்தோஷமாக இருங்கள்.